வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூன் 2025 ஆண்டு மாத பலன், மிதுன ராசியினருக்கு ஜூன் 2025 மாத பலன்கள் உங்கள் சுய கௌரவம், மரியாதை, சமூக அந்தஸ்து மேம்படும் வகையில் காரிய மேன்மையும் தொழில் வகை லாபங்களும் சித்திக்கும். இதனால் மகிழ்ச்சியுடன் வலம் வருவீர்கள். வெளிநாடு வெளியூர் உறவினர்கள் ஒன்று கூடுதல், பண வரவு செலவுகள் உண்டாகக்கூடும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த லாபங்கள், குழந்தைகளின் கல்வி, சுப விசேஷங்கள் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிட்டக்கூடும். இளையவர், உடன்பிறப்புகள், அலுவல் சகாக்கள், தொழில் முறையில் தொழிலாளர்கள் வகையிலும் மனைவி வகையிலும் லாப அதிர்ஷ்ட பணப்புழக்கங்கள் உங்கள் கையில் புழங்கும். சிலருக்கு ஆயுள் காப்பீடு முதிர்வு தொகை கையில் வரக்கூடும். அதனால் பணப்புழக்கம் அதிகரித்து செலவுக்கேற்ற வகையில் பணப்புழக்கம் அதிகரிப்பதால் நல்ல வரவு செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். தாய், வீடு, வாகனம் இவற்றில் தாய்க்கு மருத்துவ செலவு, வீடு வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் கூடுதலாக இந்த ஜூன் 2025 காணப்படும். பூர்வ புண்ணிய விசேஷங்கள்னாலும் குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். சிலருக்கு வெயில் காலத்தினால் பிரச்சனைகள், உடல் அசௌகரியங்கள், சிலருக்கு மருத்துவமனையில் அனுமதி பெற்று சிகிச்சை மேற்கொண்டு வீடு திரும்பக்கூடும். வேலை, வியாபாரம் இவற்றில் வரவுக்கேற்ற செலவுகளும் புதிய முதலீடுகள் வழிவகுக்கும் வண்ணம் உங்கள் காரியங்களை மெனக்கெட்டு செய்து முடிப்பீர்கள். உங்கள் செயல் காரியங்கள் பிறரால் மெச்சப்படும். பிறரிடம் பேசும் பொழுது தடுமாற்றம், ஞாபக மறதியால் பிரச்சனைகள் எழக்கூடும். தெளிவற்ற சிந்தனை, குழப்ப நிலை, இதனால் பேச்சில் மறதி, இவைகளால் அசௌகரியங்கள் உண்டாகி சரியாகும். உஷ்ண சம்பந்த தோல், அஜீரண கோளாறு இவற்றால் சிரமங்கள் அனுபவிக்க நேரிடலாம். இதனால் வீட்டிலேயே சிலர் முடங்கி கிடக்கக்கூடும். மீடியா, பொழுதுபோக்கு, சினிமா, பத்திரிகை வாயிலாக குழந்தைகளுடனும் விளையாடி மகிழ்வீர்கள். உல்லாசமாக மீடியா, பொழுதுபோக்கு, பத்திரிகை, கதை, கட்டுரை என்றவற்றில் உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கும். உல்லாச பிரயாணம் மேற்கொள்வதற்கான திட்டங்களை வரையறை செய்து குடும்பத்துடனும் அல்லது நண்பர்களுடன் கூடி ஒன்று கூடி சென்று வரக்கூடும். இதனால் மகிழ்ச்சி பிறக்கும்.
உல்லாச பிரயாணத்தில் நல்ல கேளிக்கைகள், பழைய உறவுகளை சந்திப்பதால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடும். திடீர் பணவரவு அதிர்ஷ்ட வகையில் கையில் புழங்குவதால் நல்ல தாராளமாக செலவுகள் செய்து விரும்பும் உணவுகள், விரும்பும் உடை, ஆணை, அணிகலன்கள் வாங்கி அனுபவிப்பீர்கள். வீடு, வாகனம், தாயார் இவற்றில் பராமரிப்பு செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.